ஹே கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து வரும் கைத்தொழிலில் வந்து ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைத்தறி லுங்கி. எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இப்போ நெஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் தாத்தா வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருந்தார். ஸோ அவருக்கு அப்புறம் இந் இதெல்லாம் நான் வந்து நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா லுங்கியோட ப்ராசஸ் தான். இந்த நூல் எல்லாமே வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். அது எல்லாத்தையுமே பிரித்து ஈவனாக லெவலாக ரெடி பண்ணி அதுக்கப்புறமா லுங்கி நெய்வாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதோட ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் வந்து ஃபுல் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதினாறு அடி. இதில் நாலாக பிரித்து நாலு லுங்கி ரெடி பண்ணுவாங்க. அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக்.